அனைவருக்கும் வணக்கம். மேற்கண்ட பாடங்களின் தொடர்ச்சி. மேலே வந்து யூனிட் ஒன்று பார்த்தோம், கடைசி மன்னர்கள். இப்போ unit two, unit three, unit seven இதில் இருந்து காணலாம். இப்போ கஸ்னாவிட் யூனிட் ரெண்டில் வந்து பத்தாம் நூற்றாண்டு, கிபி பத்தாம் நூற்றாண்டுக்கு பிறகு பதினொன்றாம் நூற்றாண்டுலேருந்து ஆரம்பமாகுது. அப்போ கஸ்னாவிட் வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இந்த கஸ்னாவிட் வம்சம் என்பது கஜினி, முகமது கஜினி அவங்களுடைய வம்சத்தை குறிக்கிறது. அப்போ இந்த கஸ்னாவித் என்ற வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குஸ்ரு மாலிக். இந்த கஜினியோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து கொள்ளையடிப்பது தான் இவருடைய நோக்கம், அரசு நிறுவுவது அடையா கிடையாது. இதுக்கப்புறம் வர கஸ்னாவித் வம்ச அரசர் குஸ்ரு மாலிக்கை வீழ்த்தி கோர் வம்சம் வந்து ஆட்சியை பிடிக்கும், இந்த கஜினி பகுதியெல்லாம் பிடிக்கும். அவங்க தான் வந்து இந்தியாவில் துருக்கிய முஸ்லிம்களின் ஆட்சியை நிறுவுறாங்க. இரண்டாவது கேள்வி, இந்தியாவில் தனது ராஜ்யத்தை நிறுவும் எண்ணம் கொண்ட முதல் துருக்கிய ஆட்சியாளர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் மொய்சுதீன் முகமது கோரி. கோரி வம்சம், கோரி அரச மரபு. அப்போ இந்தியாவை கைப்பற்றிட்டார் கோரி, முகமது கோரி. கோரி அரச மரபு அல்லது குரித் வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இந்திய பகுதிக்கு வந்து யாரை வந்து குத்புதீன் ஐபக் வந்து தன்னுடைய ஆளுநராக நியமித்திருப்பார். முகமது கோரிக்கு வாரிசு எதுவும் கிடையாது. அப்போ ஆயிரத்தி இரநூத்தி ஆறுல முகமது கோரி இறந்ததுக்கு பிறகு இந்திய பகுதிகளுக்கு சுதந்திர அரசராக குத்புதீன் ஐபக் மாறிடுவார். அவர் வந்து டெல்லி சுல்தானியம், அதாவது அடிமை வம்சம் எனப்படும் மம்லுக் வம்சத்தை நிறுவி அவர் வந்து சுதந்திர அரசராக ஆட்சி புரிவார். யார்? முகமது கோரி இறந்த பிறகு. முகமது கோரிக்கு வாரிசு இல்லாததால் அப்போ இந்திய பகுதியோட அந்த கோரி அரச மரபு என்பது கோரியோடவே முடிந்து விடுகிறது. அப்போ கோரி அரச மரபின் அல்லது குரித் வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னு கேட்டாங்கன்னா முகமது கோரி. அடுத்த கேள்வி, டெல்லி சுல்தானியத்தின் கடைசி அரசர் யார்? டெல்லி சுல்தானியம் வந்து கிட்டத்தட்ட குத்புதீன் ஐபக் ஆயிரத்தி இரநூத்தி ஆறுல இருந்து தொடங்கி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு முதலாம் பானிபட் வரைக்கும் நடக்கும். அப்போ டெல்லி சுல்தானியத்தின் கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் லோடி. முகமது பாபரால் வீழ்த்தப்பட்டிருப்பார். ஜாகிருதீன் முகமது பாபரால் இப்ராஹிம் லோடி முதலாம் பானிபட் போரில் வீழ்த்திருப்பார். அப்போ டெல்லி சுல்தானியத்துடைய கடைசி அரசர் யாருன்னு கேட்டாங்கன்னா இப்ராஹிம் லோடி. அடுத்து அடிமை வம்சத்தின் கடைசி அரசர் யார்? அடிமை வம்சம் அல்லது மம்லுக் வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னு கேட்டாங்கன்னா முகமது கைகுபாத். அப்படின்னா கையூமார், இவருக்கு முன்னாடி இருந்தவர் கையூமார், அவருடைய குழந்தை தான் முகமது கைகுபாத். அதோட அடிமை வம்சம் முடிவு விடுகிறது. ஜலாலுதீன் கில்ஜியால் கொலை செய்யப்பட்டு அதுக்கப்புறம் கில்ஜி வம்சம் ஆரம்பமாகும்.
மம்லூக் வம்சத்தின் கடைசி அரசர் யார்? மம்லூக்னாலும் ஒண்ணுதான். மம்லூக் என்பதன் அரேபிய மொழி சொல்லில் அடிமை என்று பொருள். அப்போ அடிமை வம்சம் மம்லூக் வம்சம் எனப்படும் கடைசி அரசர் யாருன்னு கேட்டால் அது முகமது கைகுபாத். ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுல முகமது கில்ஜியால் கொலை செய்யப்பட்டு அதோடு அடிமை வம்சம் முடிவுற்றது. முடிவுற்றதுக்கு அப்புறம் கில்ஜி வம்சம் ஆரம்பமாகும். அடிமை வம்சத்திலே குத்பி மரபின் கடைசி அரசர் யார்? அடிமை வம்சத்துல குத்பி மரபின் கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆரம் ஷா. இந்த குத்பி மரபினை தோற்றுவித்தவர் யாருன்னு குத்புதீன் ஐபக். அவருடைய பையன் ஆரம் ஷா ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்றாம் ஆண்டு அவருடைய மருமகன் யாரு? குத்புதீன் ஐபக்கின் மருமகன் இல்துமிஷா யாரு? ஆரம் ஷா படுகொலை செய்யப்பட்டு இல்துமிஷ் ஆட்சியை தொடங்குவார். முதல் இல்பாரி மரபு அல்லது சம்சி மரபு கடைசி அரசர் யார்? இந்த முதல் இல்பாரி மரபை தோற்றுவித்தவர் தான் இல்துமிஷ். ஆயிரத்தி இரநூத்தி பதினொன்னுல ஆரம்பிப்பார். அவருக்கு அப்புறம் யார் அந்த இல்பாரி மரபின் கடைசி அரசர்னு பார்த்தீங்கன்னா முதலாம் முகமது. அவருடைய முதலாம் இல்பாரி மரபு அல்லது சம்சுதீன் இல்துமிஷ், அதாவது சம்சி மரபு முடிவுற்றது முதலாம் முகமது. இரண்டாம் இல்பாரி வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இரண்டாம் இல்பாரி வம்சத்தினை ஏற்படுத்துபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பால்பன் ஏற்படுத்தியிருப்பார். அப்போ அதோட கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது கையுமார், சாரி முகமது கைகுபாத், கையுமார் கைகுபாத் அவங்க தான் கடைசி. இது இவர்களுடைய டெல்லி சுல்தானியமும் சாரி அடிமை வம்சமும் நிறைவு பெற்றது. அடிமை வம்சம் நிறைவு பெற்றவுடன் கில்ஜி வம்சம் ஆரம்பமாகும். கில்ஜி வம்சத்தின் கடைசி அரசர் யார்? கில்ஜி வம்சத்தை தோற்றுவித்தவர் ஜலாலுதீன் கில்ஜி. கில்ஜி வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குத்புதீன் முபாரக் ஷா. இந்த குத்புதீன் முபாரக் ஷாவோட இந்த கில்ஜி வம்சம் ஆயிரத்தி முந்நூற்றி இருபதாம் ஆண்டு நிறைவு பெற்றது. அதுக்கப்புறம் வர வம்சம் துக்ளக் வம்சம். துக்ளக் வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இந்த துக்ளக் வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நசீருதீன் முகமது ஷா. இந்த நசீருதீன் முகமது ஷா என்பவர் தான் துக்ளக் வம்சத்தின் கடைசி அரசர். சையது வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இது நான்காவது வம்சம் சையது வம்சம். சையது வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அலாவுதீன் ஆலம் ஷா. இந்த அலாவுதீன் ஆலம் ஷா என்பவர் தான் வந்து சையது வம்சத்தின் கடைசி அரசர். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்னோட இந்த சையது வம்சம் முடிவு வரும். அதுக்கப்புறம் லோடி வம்சம் வரும். லோடி வம்சத்தை தோற்றுவித்தவர் பலுவல் லோடி. லோடி வம்சத்தின் கடைசி அரசர் இப்ராஹிம் லோடி. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் பானிபட் போரில் பாபரிடம், முகலாய பேரரசை நிறுவிய பாபரிடம் தோல்வியுற்றதால் லோடி வம்சம், அப்படி இல்லைன்னா டெல்லி சுல்தானியம் இவருடைய காலத்துல முடிவுற்றது.
அடுத்து யூனிட் டூலேயே வந்து விஜயநகரம் என்ற டாபிக்கும் காணப்படுகிறது. விஜயநகர வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இந்த விஜயநகர வம்சத்தின் கடைசி அரசர், மொத்தம் விஜயநகர பேரரசுல நான்கு வம்சங்கள் காணப்படுகிறது. அதில் விஜயநகர வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னு கேட்டால் மூன்றாம் ஸ்ரீரங்கா ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டோடவே விஜயநகர பேரரசு முடிகிறது. ஆனால் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு நடைபெற்ற அந்த தலைக்கோட்டை போரில் விஜயநகர பேரரசு ஆஹ் கண்ணாமண்ணன் சிதைவுற்றுவிடும். அப்புறம் ஆரவீடு வம்சம் என்ற ஒரு வம்சம் மற்றும் ஆட்சி புரிந்திருக்கும். அதில் விஜயநகர வம்சத்தின் கடைசி அரசர் ஆரவீடு வம்சத்தை சார்ந்த மூன்றாம் ஸ்ரீ ரங்கா ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டோட முடிவுற்றது. அடுத்து சங்கம வம்சம், அதாவது விஜயநகர பேரரசு நான்கு வகையாகப்படும் நான்கு வகையாக பிரிக்கப்படுகிறது. சங்கம வம்சம், சாளுவ வம்சம், துளுவ வம்சம், ஆரவீடு வம்சம். இப்போ சங்கம வம்சம் ஹரிகரர் மற்றும் புக்கர் எங்க துங்கபத்திரை நதிக்கரையில தொடங்கியிருப்பாங்க. இதான் வந்து முதல் வம்சம். இந்த சங்கம வம்சம் இரண்டாம் விருப்பாக்ஷா என்ற மன்னரோட இந்த சங்கம வம்சமானது முடிவுற்றது. இரண்டாவது வம்சம் சாளுவ வம்சம், சங்கம சாளுவ. இந்த சாளுவ வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இந்த சாளுவ வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாளும நரசிம்ம தேவராயர். இந்த சாளும நரசிம்ம தேவராயர் என்பவர் தான் சாளுவ வம்சத்தின் கடைசி அரசர், சாளுவ நரசிம்ம தேவராயர். அடுத்து மூன்றாவது மிக முக்கியமான வம்சம் துளுவ வம்சம். இதுலதான் முக்கியமான அரசர் கிருஷ்ணதேவராயர் இருப்பாரு. அப்போ துளுவ வம்சத்தின் கடைசி அரசர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா சதாசிவ ராயர். இவர் தான் வந்து துளுவ வம்சத்தின் கடைசி அரசர். இவரோட இந்த துளுவ வம்சம் முடிவுற்றது ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு தலைக்கோட்டை போரின் போது ஆஹ் கடுமையான தோல்வியின் காரணமாக விஜயநகர பேரரசு முடிவுற்றது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு நூறு தொண்ணூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் ஆரவீடு என்ற வம்சம் தொண்ணூறு ஆண்டுகளுக்கு நீட்டிச்சு சென்று கொண்டிருக்கும். அதில் மூன்றாம் ஸ்ரீரங்கா என்பவர் கொஞ்ச காலம் கடைசியா முடிவுறும் ஆரவீடு வம்சத்தோட. அடுத்தது நான்காவது வம்சம் ஆரவீடு வம்சம். இந்த ஆரவீடு வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இந்த ஆரவீடு வம்சத்தின் கடைசி அரசர் தான் மூன்றாம் ஸ்ரீரங்கா. விஜயநகர பேரரசு, அதாவது விஜயநகர அரசின் கடைசி அரசர்னாலும் மூன்றாம் ஸ்ரீரங்கா. அடுத்து பாமினி வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இந்த பாமினி சுல்தானியத்தின் கடைசி அரசர் யார் தான் சுல்தான் கலிமுல்லா ஷா. இவருடைய பாமினி அரச வம்சம் முடிவுற்றது. எப்படி முடிவுற்றதுன்னா முகலாயர்களோட இணைந்தது, முகலாயர்கள் வீழ்த்திட்டார்கள். அப்போ அவங்களுடைய இந்த தக்காணம் வந்து சிதைந்து விடுகிறது. பீடார் சுல்தானகத்தை வம்சத்தின் கடைசி அரசர் யார்? பீடார் சுல்தானம் அப்படின்றதோட கடைசி அரசர் யார்? அவருடைய அந்த பீடார் சுல்தானம் முடிவுற்றது யாருன்னா மூன்றாம் அமீர் பரீத் ஷா.
மூன்றாம் அமீர் பரீட்சாவோட இந்த பீடார் சுல்தானம் முடிவுற்றது. மொத்தம் அஞ்சு சுல்தானம் தக்கான சுல்தானங்கள் காணப்படும். அதுல பீடார் சுல்தானத்தின் கடைசி அரசர் மூன்றாம் அமீர் பரீட்சா. ரெண்டாவது சுல்தானான இந்த பீஜார் சுல்தானத்தின் வம்சத்தின் கடைசி அரசர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது சிக்கந்தர் அடில் ஷா. பீஜப்பூர் சுல்தானத்தின் கடைசி அரசர் யாருன்னு கேட்டாங்கன்னா சிக்கந்தர் அடில் ஷா. அகமது நகர் சுல்தானத்தின் சுல்தான வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இந்த அகமது நகர் மூணாவதா வருது அகமது நகர். அதனுடைய கடைசி சுல்தானம் யாருன்னா மூன்றாம் முர்தாசா நிசாம் ஷா. மூன்றாம் முர்தாசா நிசாம் ஷா இவர் தான் வந்து அகமது நகர் சுல்தானத்தின் கடைசி வம்ச அரசர் ஆவார். அடுத்து நான்காவது வம்சமான இந்த கோல்கொண்டா. இந்த கோல்கொண்டா நகர் சுல்தானகத்தின் வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இந்த வம்சத்துடைய கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அபுல் ஹசன் குதுப் ஷா. அபுல் ஹசான் குதுப் ஷா இவர் தான் கோல்கொண்டா நகர் சுல்தானத்தின் அந்த வம்சத்தின் கடைசி அரசர் அபுல் ஹசன் குதுப் ஷா. பொறுத்துக, இது மேற்கண்டதுலையும் பார்த்துருக்கிறோம், இதுலையும் பார்க்கலாம். பீஜப்பூர் அதில் ஷாஹி வம்சம், அகமது நகர் நிசாம் ஷாஹி வம்சம், கோல்கொண்டா குதுப் ஷாஹி வம்சம், பிடார் ஃபாரித் ஷாஹி வம்சம். இந்த பாமினி சுல்தான்கள்.